தமிழக அரசியலில் கடந்த சில ஆண்டுகளில் தனித்துவமான இடத்தை பிடித்தவர் முன்னாள் IPS அதிகாரி மற்றும் முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை. 2021ஆம் ஆண்டு பாஜக மாநில தலைவராக பொறுப்பேற்ற அவர் தனது கூர்மையான பேச்சுத்திறனாலும் அதிரடியான அரசியல் பாணியாலும் குறுகிய காலத்திலேயே தமிழக அரசியலில் கவனிக்கத்தக்க நபராக உயர்ந்தார். குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் அவரது பேச்சுக்கள் பெரும் வரவேற்பை பெற்றதால் பாஜக வளர்ச்சிக்கு அண்ணாமலை முக்கிய காரணம் என்று பல நிர்வாகிகளும் ஒப்புக்கொண்டனர். ஆனால் அண்ணாமலைக்கு ஆதரவாளர்கள் உருவானது போலவே அவருக்கு எதிரான குரலும் வலுப்பெற்றது. கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்களையும் குறிப்பாக அதிமுகவையே நேரடியாக விமர்சிப்பது எடப்பாடி பழனிசாமிக்கு பெரும் எரிச்சலாக அமைந்தது. இந்நிலை நாளுக்கு நாள் தீவிரமடைந்து மக்களவைத் தேர்தலுக்கு முன்பே அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து விலக வழிவகுத்தது. 2024 மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணி ஒரே இடத்திலும் வெற்றி பெறாத போதும் 18% வாக்குகளை பெற்று தன் வலிமையை வெளிப்படுத்தியது. இருந்தாலும் 2026 வெற்றி பெற அதிமுகவோடு மீண்டும் கூட்டணி அவசியம் என கருதிய உள்துறை அமைச்சர் AmitShah எடப்பாடியின் கோரிக்கையை ஏற்று அண்ணாமலையை தலைவர் பதவியிலிருந்து நீக்கி நயினார் நாகேந்திரனை தமிழக பாஜக தலைவராக நியமித்தார் என்று கூறப்பட்டது. இதன்பின் அண்ணாமலையும் நயினார் நாகேந்திரனும் இடையே பனிப்போர் நிலவுகிறது என்ற தகவல்கள் பரவின. அடுத்த முதல்வர் அண்ணாமலைதான் என்று தனது ஆதரவாளர்களை நம்ப வைத்திருந்த சூழ்நிலையில் திடீரென அவரை பதவியிலிருந்து நீக்கியது அண்ணாமலையின் ஆதரவாளர்களுக்கு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனால் அண்ணாமலையை ஆதரித்து இயங்கிய பல சமூக வலைதள கணக்குகள் முடங்கி போனதும் கவனிக்கத்தக்கது. பாஜக தொண்டர்களிடையே அண்ணாமலைக்கு செல்வாக்கு இருந்தாலும் அவர் ஒன் மேன் ஷோ பாணியில் செயல்படுவதாக நிர்வாகிகள் குற்றம் சாட்டி வந்தனர். இதன் அடிப்படையில் அண்ணாமலை மீதான புகார்கள் தொடர்ச்சியாக தேசிய தலைமைக்கு அனுப்பப்பட்டன. இதனால் பெரும்பாலான கட்சி நிகழ்ச்சிகளில் அவர் பங்கேற்காமல் விலகிக் கொண்டிருந்தார். ஆனால் இப்போது அண்ணாமலை தனது அடுத்த இன்னிங்ஸை ஆரம்பித்து விட்டதாக அரசியல் வட்டாரங்கள் கருதுகின்றன. இந்த இன்னிங்ஸின் முதல் அடி தினகரனுடன் நெருக்கம் காண்பதில் தான் தொடங்கியது. சமீபத்தில் அண்ணாமலை தினகரனை தனிப்பட்ட முறையில் சந்தித்ததோடு திமுகவை வீழ்த்தும் நோக்கில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர வேண்டும் என்று வலியுறுத்தியதாகவும் தகவல்கள் வெளியாகின. இதேபோல ரஜினியை அடிக்கடி சந்தித்து வருவதாகவும் விரைவில் OPSையும் சந்திப்பேன் என்று அண்ணாமலை அறிவித்தது அரசியல் சூழ்நிலையை மேலும் பரபரப்பாக்கியது. அண்ணாமலையின் இந்த அரசியல் நகர்வுகள் மூன்று முக்கியமான செய்திகளை தருகின்றன. முதன்மையாக நயினார் நாகேந்திரனை விட அண்ணாமலையே கூட்டணி கட்சிகளுடன் நெருக்கம் ஏற்படுத்தக்கூடியவர் என்ற கருத்தை பரப்பும் முயற்சியாகும். இரண்டாவது, தனது ஆதரவாளர்களிடம் எடப்பாடியின் எதிர்ப்பையும் தாண்டி அதிமுக ஒருங்கிணைப்பை நடத்தக்கூடியவர் அண்ணாமலையே என்ற நம்பிக்கையை உருவாக்கும் யுக்தியாகும். மூன்றாவது, வலுவான கூட்டணி அமைந்தால் அதற்கு காரணம் அண்ணாமலையே என்ற பேச்சை வலுப்படுத்தும் திட்டமாகும். 2026 தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் அதற்கு மறைமுக காரணம் அண்ணாமலை என்பதே பேசுபொருளாக மாற வாய்ப்புள்ளது. தோல்வியடைந்தாலும் அண்ணாமலையை நீக்கி நயினாரை தலைவராக்கியதே காரணம் என்று குற்றச்சாட்டும் சூழல் உருவாகலாம். அத்தோடு அண்ணாமலை தனிக்கட்சி ஆரம்பிக்கப் போகிறார், அதற்கு ரஜினி ஆதரவு தருவார், அவரது தலைமையில் புதிய கூட்டணி உருவாகும் என்ற வதந்திகளும் சூழ்நிலையை சுட்டெரிக்கின்றன. மொத்தத்தில் அண்ணாமலை தனது அடுத்த அரசியல் இன்னிங்ஸை கவனமாக திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார் என்பது தெளிவாக தெரிகிறது. நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக அவர் கட்டம் கட்டுகிறாரா அல்லது இவை சாதாரண அரசியல் நகர்வுகள் தானா என்பது தொடர்புடைய தலைவர்கள் மட்டுமே விளக்கம் தர வேண்டிய விஷயம். ஆனால் ஒரு விஷயம் உறுதி, annamalai இன்னும் அரசியல் மேடையை விட்டு விலகவில்லை. மாறாக தன்னை மறுபடியும் முன்னணி வீரராக நிறுவும் முயற்சியில் தீவிரமாக இறங்கியுள்ளார்.